இருக்கீங்க, அது உங்களை வந்து அடிமைப்படுத்த நீங்கள் உணர்றீங்களான்னு தெரியலையா? எப்போ நீங்கள் விழிச்சுக்கிறீங்களா? 1 மணி 12 மணிக்கெலாம் பிரியாணி வாங்கி சாப்பிட்றாங்க, சுத்தமாக வச்சுக்கிறாங்க.
நைட்டு அப்போ தான் வீடை சுத்தமாக
வீடமாக சுத்தமாக வச்சு ஒரு ரூபாய்க்கு பிரச்சனை கிடையாது. நம்ம நெஞ்செரிச்சல் பிரச்சனை இருக்கும்.
நிறைய பேருக்கு உடம்பு
அதுக்கு காரணம் என்னன்னா, அதிகமான அதுக்கு 48 மணி நேரம் ஆகுன்றாங்க.
உடம்பு நாள் ஆகுன்றாங்க.
2 நாள் 40 வயசு 30 வயசுல அட்டாக் வருது. அதுக்கு மெயினான காரணம், எந்த ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாலும் இந்த விஷயத்தை சொல்லவே மாட்டாங்க.
ஆனால் நீங்கள் என்ன
குக்கரை தூக்கி கடாசிரிங்க.
அது
எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய உணவு பழக்கவழக்க முறை மட்டும்தான். நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, திருமூலரின் உணவு முறை. ஸோ திருமூலர் வந்து உணவு முறை என்ன சொல்கிறாரு? ஸோ இப்போ இருக்க மக்கள் வந்து எந்த மாதிரி உணவு முறையை பின்பற்றுறாங்க? ஸோ இப்போ இருக்க மக்களுக்கு வந்து ஏன் அதிகமான heart attack வருது, ஏன் சர்க்கரை வியாதி வருது, ஏன் ப்ரெஷர் வருது அப்படின்னா, அது எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய உணவு பழக்கவழக்க முறை மட்டும்தான். ஏன்னா திருமூலர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்முடைய உடம்பு தான் கோயில், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர் தான் தெய்வம் அப்படின்றாரு. ஸோ எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்களேன். அதாவது நம்ம உடம்பை சுத்தமாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்முடைய உயிர் ரொம்ப நாள் இருக்கும். அதை வந்து எப்படி சொல்கிறாருன்னா, நம்ம கோயிலை எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளவு காலங்களுக்கு நம்ம தெய்வம் நம்ம கூடயே இருக்கும் அப்படின்றார். அங்கே கோயில்னு எதை சொல்கிறாரு அப்படின்னா நம்ம உடம்பு தான் சொல்கிறாரு. தெய்வம்னு எதை சொல்கிறாரு, நம்ம உயிரை தான் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஆனால் நாளடைவு அது மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா, வீடை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னா லட்சுமி வரும் அப்படின்றாங்க. ஸோ லட்சுமி வரும் அப்படின்னா இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம குடியிருக்க வீடை நினச்சிக்கிறாங்க. அது இல்லை, நம்ம உடம்பு சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நல்லா உடல் உழைப்பு பண்ணுவோம், நல்லா வேலை செய்வோம், அதனால் செல்வம் தானாக வரும். அதான் மீனிங்கு. ஆனால் அவங்க தவறு என்ன புரிஞ்சுக்கிறாங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனை, வீடை சுத்தமாக வச்சுக்கிறாங்க. வீடமாக சுத்தமாக வச்சு ஒரு ரூபாய்க்கு பிரச்சனை கிடையாது. நம்ம உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாருன்னா திருமூலர் வந்து, உடம்பை உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்றார். ஸோ இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, நம்ம உடம்பை வளர்த்தோம் அப்படின்னா நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நம்ம உயிர் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம உடம்பு அழிஞ்சு நம்ம உயிர் உடம்பு இல்லாமல் போயிடும் அப்படின்றார். ஸோ நம்ம என்னன்னா, நம்ம உணவு பழக்க முறை இப்போ எப்படி மாறி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அதை திருமூலர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்முடைய உடம்பு வந்து பார்த்திங்கன்னா இரைப்பையில் பாதி அளவு தான் உணவு இருக்கணும், மீதம் காற்று தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம உணவு முறையை வந்து பின்பற்றணும் அப்படின்றார். ஸோ அந்த மாதிரி பின்பற்றினா நீண்ட நாளைக்கு நம்ம பயணம் பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, உணவு வந்து கட்டுக்கடங்காமல் சாப்பிட்றது. இன்னொன்று செரிமானம் ஆகாத உணவு, நீண்ட நாள் செரிமானம் ஆகக்கூடிய உணவை சாப்பிட்டோம்னா அது செரிமானம் ஆகாமல் இரைப்பையிலே இருக்கும். நீங்கள் மீண்டும் மீண்டும் சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னா அந்த இரைப்பையிலே போய் தங்கிக்கும். ஓகேங்களா? அதனால் நெஞ்செரிச்சல் ஏற்படுதுன்னா இரைப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கிறது, அதுதான் செரிமானத்தை தூண்டுது. நீங்கள் இரைப்பையை வந்து இப்போ புரோட்டாவோ இல்லை நீங்கள் நூடுல்ஸோ ஃபாஸ்ட் ஃபுட்டோ சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அது செரிமானம் ஆகிறதுக்கு 48 மணி நேரம் ஆகுன்றாங்க, 2 நாள் ஆகுன்றாங்க. ஸோ அது செரிமானம் ஆகிற வரைக்கும் என்ன பண்ணும், அந்த உணவு இரைப்பையிலே இருக்கும். ஸோ நீங்கள் திரும்பி மேற்கொண்டு அடுத்த நாள் அடுத்த நாள் 3 வேளை சாப்பிடும்போது அது ஃபில்லாகி அந்த ஆசிட் என்ன பண்ணுன்னா வெளியே ததும்ப ஆரம்பிச்சு, அதனால் குடலில் ஃபுல்லாத்தையும் அரிக்க ஆரம்பிச்சு, அதனால் நெஞ்செரிச்சல் ஏற்படுது. ஓகேங்களா? இன்னொன்று மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் 40 வயசு 30 வயசுல அட்டாக் வருது. அதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா ஒரு 2 விஷயம் வந்துச்சு, நம்ம உடம்பு ஃபுல்லாக க்ளோஸ். என்ன 2 விஷயம் வந்துச்சு அப்படின்னா, ஒன்று குக்கர் வந்துச்சு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைக்கிளை விட்டுட்டோம், யாரும் சைக்கிள் ஓட்டுறதே இல்லை. ஸோ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சைக்கிள் தான் ஓட்டுவாங்க. ஸோ யாருக்கும் அந்த காலகட்டத்தில் ப்ரெஷரோ சுகரோ இல்லை heart attack கோ வரல. அதே மாதிரி 30 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வடிப்பாங்க அரிசியை. ஏன் அரிசியை சாப்பிட்டா சர்க்கரை வருது அப்படின்னா, குக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நீரை ஊற்றி அரிசியை ஊற்றி மூடி வச்சிடறோம். அதனால் அரிசி இருக்கக்கூடிய ஒரு வகையான நொதி வந்து வெளியேறாமல் அரிசியே தங்கிடுது. அதை சாப்பிடும்போது என்ன பண்ணுதுன்னா நம்மளை வந்து அந்த இன்சுலின் சுரக்கிற அந்த கணையத்தை வந்து உடைய செயல்பாட்டை தடுக்குது. இதே நீங்கள் அரிசியை வடித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த அரிசியில் இருக்கக்கூடிய அந்த நொதி வெளியேற்றப்படுகிறது. அதனால் உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா sugar வர்றது தடுக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாலும் இந்த விஷயத்தை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அது பிஸ்னஸ் ஆகிட்டாங்க. மெயினாக வந்து இப்போ இருக்க மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு போனீங்கன்னா அப்போதைக்கு உடம்பு சரியாக்கான மாத்திரை கொடுப்பாங்க தவிர முழுவதும் உடம்பு சரியாகிற மாத்திரையை தர மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அப்புறம் திரும்பி திரும்பி போவீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சர்க்கரை நோயாளி வந்து எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லவே மாட்டாங்க. ஸோ இப்படி டயட்டை ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்ல போனால் நீங்கள் சர்க்கரை நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கணும். அதுக்கு என்ன பிரச்சனைனா 30 வயசுக்கு மேலே இருக்க அனைவரும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நடங்க. ரெண்டாவது சாப்பாடை வடித்து சாப்பிடுங்க. மூணாவது நீங்கள் மாமிச உணவுலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நைட்டு சாப்பிட தவிருங்க. நம்ம பண்டைய கால தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம இறைச்சி உண்றதை வந்து பகல் நேரத்தில் உண்டிருக்காங்க. அக்கா இறைச்சி உண்ணுவதற்கு மிக உகந்த நேரம் அப்படின்னா காலை வேளை. ஆனால் இப்போ அடுத்து என்ன ஆச்சு, மதியம் சாப்பிட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா ட்ரெண்டிங்கு நைட்டு போய் பிரியாணி வாங்கி சாப்பிட்றாங்க. நைட்டு 1 மணி 12 மணிக்கெலாம் பிரியாணி வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, தவறான செயல் ஒன்று செய்கிறாங்க. பிரியாணியை சாப்பிட்டு செரிமானம் ஆகும்னு எவனோ தப்பாக சொல்லியிருக்காங்க, எவனோ ஒரு கிறுக்கு பையன் சொல்லியிருக்கா, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க செரிமானம் ஆகும், இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிடுங்க செரிமானம் ஆகும். எப்படிங்க செரிமானம் ஆகும்? நம்ம உடம்புக்கு வெப்பம் இருந்தானங்க செரிமானம் ஆகும். நீங்கள் பிரியாணியை சாப்பிட்டுட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்பு அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கிறத நிப்பாட்டிடும். கூலிங்கான உணவு என்ன ஆகி போகும் அப்படின்னா அது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மாமிசத்தில் அதிகமான கொழுப்பு இருக்கும். இந்த ஐஸ்கிரீமை போடும்போது அந்த கொழுப்பு கரையாமல் உடம்பை சேர்ந்துக்கிட்டே என்ன ஆகும், அந்த ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுத்தும்.
நீங்கள் மாமிசம் உண்டானா சுடு தண்ணி தான் குடிக்கணும். பண்டைய காலத்தை பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி தான் குடித்தாங்க. இப்போ நம்ம உணவு பழக்கம் ஃபுல்லாக மாற்றிட்டு எல்லாம் ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஸோ மருத்துவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்கத்தை மட்டும் யாரும் சொல்லவும் மாட்டேன்றாங்க. ஏன்னா இது பிஸ்னஸ். ஸோ சர்க்கரை நோயாளியை வர வைக்கிறாங்க, குக்கர்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, அதனால் சர்க்கரை நோய் வருது, அதுக்கு மெடிசன் தராங்க. சர்க்கரை நோய்க்கு மெடிசன் சாப்பிடாம இருந்தால் அதிகமாகுது. ஸோ இது எப்படி ஒரு கண்டினியூட்டி ஒரு சங்கிலி மாதிரி வருது பார்த்தீங்களா? ஸோ தயவுசெய்து தமிழக மக்கள் அனைவரும் குக்கரில் சமைக்கிற அறவே ஒழிங்க. அதே மாதிரி sugar வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். 30 வயசுக்கு மேலே இருக்க ஒவ்வொரு இளைஞர்களும் வருடத்துக்கு ஒரு தடவை உங்கள் உடல் பரிசோதனை செஞ்சுக்கோங்க. நல்ல நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கிரிக்கெட் விளாடுங்க. செல்லை உட்காந்து பார்த்துட்டு எல்லாம் செல்லை நோட் பண்ணி நோட் பண்ணி பார்த்து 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 செல்லு உங்களை அடிமையாக்குது. ஆட்டோமேட்டிக்காக ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா செல்லு இல்லாமல் நீங்கள் இருக்க முடியல. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு என்ன பண்ண, நீங்களே ஒரு அமைதியான ஒரு பஸ்ஸில் போகிறதாலும் என்ன பண்ணுறீங்க, செல் எடுக்கிறீங்க, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறீங்க, ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறீங்க, யூடியூப்பை பார்க்குறீங்க, ஒவ்வொன்றா பார்த்துட்டே இருக்கீங்க. அது உங்களை வந்து அடிமைப்படுத்த நீங்கள் உணர்றீங்களான்னு தெரியலையா? எப்போ நீங்கள் விழிச்சுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கான வியாதிகள் அனைத்தும் அறவே ஒழிக்கப்படும். ஸோ மெயினாக வந்துட்டு ஒவ்வொரு மனிதனும் 30 வயதை தாண்டுச்சுன்னா நல்ல நடைபயணம் மேற்கொள்ளுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை சதுரகிரி இல்லை வெள்ளையங்கிரி போன்ற மலைப்பகுதிக்கு மலையேற்றம் பண்ணுங்கள். அது எவ்வளோ உடம்பு நல்லது தெரியுமா? கொழுப்பு ஃபுல்லாக கரைக்கும். ஓகேங்களா? இல்லை என்ன பிரச்சனைனா நல்லா வந்துட்டு நான்வெஜ் அதையும் சாப்பிட்டுட்டு நிறையா பேர் எடுத்தோன்னே என்ன பண்ணாங்க, மலை பயிற்சிக்கு ஏறுறாங்க, மலையேற்றம் வெள்ளையங்கிரிக்கு சதுரகிரி போனால் என்ன ஆகும், ப்ரெஷர் அதிகமாக அடப்பு தான் ஏற்படும், ஸ்பாட்லேயே ஆள் காலியாகிடுவாங்க. ஸோ எடுத்தோன்னே ஒரு விஷயத்தை ஃபோர்ஸாக பண்ணோம் அப்படின்னா இதயத்துக்குடைய பம்பு அந்த செயல்திறன் வந்து அதிகரிச்சாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லி நடைபயிற்சி மேற்கொள்ளுங்க. இன்னொன்று, இந்த சர்க்கரையினால் செய்யப்படக்கூடிய பொருட்கள் வந்து அறவே ஒழிங்க. அதாவது ஸ்வீட் சாப்பிட்றதுனா ஒழிங்க. மேக்ஸிமம் வந்து இனிப்பு சாப்பிட்றத தவிர்த்துங்க. இன்னொன்று, வாரத்துக்கு 2 முறை ஒரு நாள் பாவக்காயும் ஒரு நாள் வந்து சுண்டைக்காயும் சாப்பிடுங்க. அனைவரும் சாப்பிடுங்க, சின்ன குழந்தை பெரியவங்க வரைக்கும். அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிருங்க. எண்ணெய் வந்து அனைவரும் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உணவு பழக்க முறையை பின்பற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வியாதி வராது. ஸோ திரும்ப என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோ நாள் நம்ம உயிரோடு அந்த உடம்பு வச்சுருக்கோமோ அவ்வளோ நாள் நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை கற்றுக்க முடியுன்றார். ஸோ நம்முடைய உடம்புக்கு தான் அழிவே தவிர நம்ம ஆத்மாவுக்கு அழிவில்லை. ஃபஸ்ட்டு உடம்பை தயார்படுத்துங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய தியான முறையை எல்லாத்தையும் செயல்படுத்துங்க. ஸோ நீங்கள் தியானம் மட்டும் பண்ணி உங்கள் மனசை வலிமைப்படுத்துறது மட்டும் நீங்கள் வந்து இறைவனை உணர முடியாது. ஃபஸ்ட்டு உங்கள் தியானம் பண்ணுறதுக்கு உடம்பு சரியாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நடங்க, நடந்து போகிறாங்க. பக்கத்தில் போகிற கூட பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க, நடங்க. ஸோ நடைபயிற்சி தான் ஒருவனுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதான் அப்போ பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் என்ன சொல்கிறாருன்னா, காலை மாலை உலாவி திரிபவனை காலான் காலை வணங்கி தொட்டி வணங்கி செல்வானேன்றார். காலானா யார்? யமன், யமனை சொல்கிறார். ஸோ அதனால் தமிழக மக்கள் அனைவரும் இந்த 2 விஷயத்தை பண்ணுங்கள். ஒன்று, குக்கரை தூக்கி கடாசிடுங்க. 2, எல்லோரும் சைக்கிள் வாங்குங்க, வாங்கி ஓட்டி பழகுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கிரிக்கெட் விளையாடுங்க, உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வருஷத்துக்கு 2 முறை மலையேற்றம் பண்ணுங்கள். சதுரகிரிக்கோ வெள்ளையங்கிரிக்கோ எங்கேயோ மலையேற்றம் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணிங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாத்திரை டப்பாவை தூக்கி வீசிடலாம். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.